அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். தேவி நாராயணீயம் dasakam பதினான்கில் ஒன்று முதல் ஆறு வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ராஜா புராசீத் கில கோசலேஷு தர்மைகனிஷ்டோ த்ருவசந்திநாமாம் ஆஸ்தாம் பிரியே அஸ்ய மனோரமா ச லீலாவதி சேதி திருடானுரக்தே. கோசல தேசத்தில் சூரிய வம்சத்தில் துருவ சிந்து என்னும் அரசன் தர்மாத்மாவாகவும் சத்தியசந்தனாகவும் வர்ணாசிரம தர்மத்தை தானும் கடைபிடித்து மற்றவர்களையும் அவரவருடைய தர்மத்தை கடைபிடிக்கும்படி செய்பவனாகவும் இருந்து கொண்டு அயோத்தியை எல்லா வளங்களுடனும் அரசாண்டு வந்தான். கலிங்க நாட்டு அரசனான வீரசேனன் மகளான மனோரமாவையும் உஜ்ஜயினி நாட்டு ராஜாவான யுதாஜித் என்பவரின் மகளான லீலாவதியையும் மணந்து கொண்டு இரு மனைவியருடனும் எவ்விதமான பிரச்சனைகளும் இன்றி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். மனோரமா சூத சுதர்சனாக்கியம் குமாரகம் சத்ருஜிதம் சசான்யாம் சம்வர்தயம் ஸ்வௌ மிருகயா விஹாரி வனே நிருபோஹா ஹரிணா ஹதோ பூத். சில காலம் இப்படி சந்தோஷமாக செல்ல லீலாவதிக்கு சத்ருஜித் என்னும் மகனும் மனோரமாவிற்கு சுதர்சனன் என்னும் மகனும் பிறந்தனர். ஒரு நாள் வேட்டையாடுவதில் மிகுந்த ஆர்வமும் ஆசையும் கொண்ட துருவசிந்து காட்டிற்கு வேட்டையாடச் சென்றபோது ஒரு கொடிய புலியினால் தாக்கப்பட்டு அதன் நகத்தால் கீறப்பட்டு மரணம் அடைந்தார். விசிந்தயன் ராஜகுலஸ்ய விருத்தம் தஜ்ஜேஷ்டபுத்திரஸ்ய சுதர்சனஸ்ய ராஜ்யாபிஷேகாய குருர்வசிஷ்டஹ சகார மந்திரம் சச்சிவைः சமேதஹ. துருவசிந்து மரணமடைந்ததும் யாருக்கு பட்டாபிஷேகம் செய்வது, சுதர்சனனுக்கா அல்லது சத்ருஜித்திற்கா என்று அனைவரும் யோசிக்கும் பொழுது குலகுருவான வசிஷ்டரும் மந்திரிகளும் தர்ம பத்தினியான மனோரமாவின் புதல்வன் அரசனுக்குரிய நல்ல சாந்த குணமும் நல்ல ரூபமும் உடையவனாக இருப்பதால் சுதர்சனனே பட்டத்திற்கு உரியவன் என நிச்சயித்தனர். மாதாமஹ சத்ருஜிதோ யுதாஜித் அப்யேத்ய சத்யோ மிதவீர்யசாலீ ராஜ்யே ஸ்வதௌஹித்ரமிஹாபிஷிக்தம் கர்த்தும் குபுத்தி குருதே ஸ்ம யத்னம். இந்த நேரத்தில் லீலாவதியின் தந்தையான உஜ்ஜயினிக்கு ராஜாவான யுதாஜித்தும் மனோரமாவின் தந்தையான கலிங்க ராஜாவான வீரசேனனும் தத்தம் பேரன்களுக்கு பட்டம் கட்ட நினைத்து அங்கு வந்து சேர்ந்தனர். தர்ம பத்தினியின் குமாரனாக இருந்தாலும் சுதர்சனன் ஒரு அப்பாவி, அவனின் சாந்த குணம் அரசாட்சிக்கு ஏற்றதல்ல. அதனால் மூத்தவனான தன் பேரன் சத்ருஜித்திற்கே பட்டம் சூட்ட வேண்டும் என்று யுதாஜித் சொல்கிறார்.
மனோரமாயா அபி வீரசேனஹ பிதாப்யுபேத்யாசுருரோததஸ்ய யத்னம் பலி ஸ்வஸ்வசுதாசுதாபி ஷேகைக புத்தி கலு தாவபூதாம். இதை கேட்டவுடன் மனோரமாவின் தந்தை வீரசேனன் எப்படி பேசாமல் இருப்பார்? மூத்த மனைவியான தர்மபத்தினியான என் மகளின் மகனான சுதர்சனனே ராஜா ஆக தகுதி உள்ளவன் என்று சொல்கிறார். கிருத்வா விவாதம் ச ததோ நிருபௌ த்வௌ கோரம் ரணம் சக்ரதுரித்தரோஷௌ யுதாஜிதா தத்ர து வீரசேனோ தைவாததோ பூத்தரிநாகரீவ. இருவரும் இதை விவாதித்து முடிவில் இருவரும் யுத்தத்திற்கு தயாராகினர். யுத்தத்தில் இருபக்க வீரர்களும் சண்டையிட்டு பலர் மாண்டு போனார்கள். போரின் முடிவில் யுதாஜித்தின் வாளுக்கு வீரசேனன் பலியாகி மரணம் எய்தினான். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.